உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் இணையதளத்தின் வழி சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்க முதல் பாடல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது ஜெகமாயை அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய திருப்பாடல். இந்த பலன் தரும் திருப்புகழில் நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது அழகான ஒரு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்றதுக்காக பாடக்கூடிய ஒரு அழகான திருப்பாடலும் கூட. முன்னாடி நம்ம பார்த்த அந்த விரல்மார் அணைந்து பாடல் பார்த்தோம் இல்லையா, அது ஒரு பெண் கேட்குற மாதிரியான ஒரு பாவனையில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் தனது மனைவிக்காக பேசக்கூடிய, அதாவது கேட்கக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு அழகான திருப்பாடலாக அமையப்பட்டிருக்கு. ஆனால் எல்லா பாடலுமே ஆண் பெண் யாராக இருந்தாலும் அதை பாராயணம் செய்யலாம். அவங்கள அப்படி கன்சிடர் பண்ணிட்டு, ஏன்னா நமக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்குது, சுவாமியை மாத்திரமே ஒரு ஆணாக ஒரு தலைவனாக நினச்சி இருக்கக்கூடிய அத்துணை பேருமே பெண்ணாக பாவித்து சுவாமியை காதல் செய்யக்கூடிய பாவனை நம்ம எல்லாருக்குமே இருந்தது. சரியா? அதாவது மணிவாசகர் பார்த்தீங்க அப்படின்னா திருவெம்பாவையில் தன்னை ஒரு பெண்ணாக நினச்சி தான் சுவாமியை நினச்சி பாடியிருப்பார். ஆண்டாள் மாத்திரம் திருப்பாவை பாடலைங்க. இங்கே மணிவாசகரும் என்ன பண்ணியிருக்காரு, திருவெம்பாவை தன்னை ஒரு த ஒரு பெண்ணாக நினச்சி தான் அவர் சுவாமியை நோக்கி காதல் செய்கிறார். அதே போல் நிறைய பேர் திருநாவுக்கரசர் அவர் பாடக்கூடிய அத்துணை பாடல்லையுமே தன்னை ஒரு தலைவியாகவும் சுவாமியை ஒரு தலைவனாகவும் தான் நேசிச்சு நேசனம் நேசிச்சிருப்பாருங்க. இப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட அத்துணை பகுதிகளையுமே பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பண் ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆ ஆன்மாக்கள் அப்படின்ற கன்சிடரேஷனில் ஒரு ஆன்மாக்கள் தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்துணை ஆன்மாக்களுமே ஒரு பெண்ணாக பாவனை செய்து சுவாமியை மாத்திரமே தலைவனாக மேற்கொண்டு செய்யக்கூடிய பாவனை தான். அதனால் எல்லா பாடல்களுமே எல்லாருமே படிக்கலாம். சரியா? பொருள் சொல்லும் போது ஒரு பெண் பாடுற மாதிரி தானே சொல்லியிருக்கீங்க, ஒரு ஆண் பாடுற மாதிரி தானே சொல்லியிருக்கீங்கன்னு யோசிக்க வேண்டாம். எல்லா பாடல்களுமே எல்லாருமே பாராயணம் செய்யக்கூடிய பகுதிகளாக தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? இதில் பாவனை மட்டும்தான் வேறுபடும், ஆனால் எல்லாருமே படிக்கலாம். சரியா? இன்றைக்கி எத்தனையோ பேருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது இந்த குழந்தை பேருங்கிறது. இந்த பாடல் கண்டிப்பாக அந்த குழந்தை பேரை உங்களுக்கு பெற்று தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து வேண்டாம். சரியா? ஏன்னா இதுவுமே எத்தனையோ பேருக்கு நடந்த ஒரு விஷயமாக தான் இருக்குது. நமக்கு நான் திருப்பவும் சொல்கிற விஷயந்தான், அந்த ஆழ்ந்த நம்பிக்கை, நீ எனக்கு இதை கொடுத்தே தீரணும் அப்படின்ற அந்த அந்த ஒரு பிடிவாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அந்த ரகலை கட்டியாவது அந்த விஷயத்தை வாங்கிடுவாங்க. சரியா? ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறோம், அங்கே இருக்கிற ஏதோ ஒரு பொருள் வேணும், நம்ம வேண்டான்னு சொன்னால் கூட அந்த குழந்தைங்க என்ன பண்ணும், சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க, என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் அந்த குழந்தைய பிரச்சனையே கிடையாது. கீழே விழுந்து கூட அழுந்து புரண்டு வாங்கி என்ன பண்ணிடுவாங்க, நம்மக்கிட்ட ரகலை கட்டி அந்த பொருளை கண்டிப்பாக அவங்க வாங்கிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பிடிவாதம் இருக்குது, எனக்கு இந்த விஷயம் வேணும்னா எனக்கு கொடுத்தே தீரணும், என்னை சுற்றி எத்தனை பேர் பார்க்குறாங்கிறத பற்றி எனக்கு அதிலெல்லாம் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு எப்படி ஒரு குழந்தை தனக்கு வேணுங்கிறத பிடிவாதமாக நம்பிக்கையோடு அதை செய்யுதோ அதே போல் நம்மளும் அப்படித்தான்.
எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா என் சுவாமி கிட்ட எனக்கு பிடிவாதம் பண்ண தெரியணும், எனக்கு இதை நீ கொடுத்துரு கண்டிப்பாக கொடுன்னு அதை கொடுக்குற வரைக்கும் அந்த சுவாமி கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணுமே தவிர, நான் பத்து தடவை சொன்னாங்க அந்த சுவாமி எனக்கு கொடுக்கல அதனால் நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லாமல், எத்தனை முறையினாலும் நீ எனக்கு கொடுத்தே தீரணுன்ற அந்த ஆழ்ந்த நம்பிக்கையோடையும் அந்த பிடிவாதத்தோடையும் சுவாமிகிட்ட நீங்கள் கேட்கும் போது கண்டிப்பாக இது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த குழந்தை பேறு அப்படிங்கிறது நம்மளோட முற்பிறவி பலனாகவும் இருக்குது, நம்மளோட முன்னோர்கள் அவட அந்த சாபத்தின் வழியாகவும் ஒரு சிலருக்கு அந்த குழந்தை பேருங்கிறது கிடைக்காம இருக்குது. முன்னோர் சாபம் அதனால வந்து குழந்தை இல்லை அப்படின்றதையும் இன்றைக்கி நிறைய பேரை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படிப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம், அதை தான் நான் திருப்பவும் சொல்கிறேன். நீங்கள் விரல்மான அணைந்து பாடலை பா படிக்கிறச்ச கண்டிப்பாக மூணு மாதத்துக்குள்ள திருமணமானவங்க நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துருக்கேன். சரியா? எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கோமோ அத்தனை பேருக்கும் முழுமையாக நடந்த ஒரு விஷயத்தை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த பாடலை நான் பார்க்கும்போது என்ன என்னோட அனுபவத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த ஜெகமாயை பாட்டு படிக்கிறச்ச ஒரு சிலருக்கு நடந்திருக்கு, ஒரு சிலருக்கு லேட்டாகவும் ஆகியிருக்கு. சரியா? ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட ஆனவங்களும் இருக்காங்க. ஆனால் மனசு தளராமல் ஒரு பிடிவாதத்தோட கண்டிப்பாக படித்து பாருங்கள். பின்னாடி வரக்கூடியது சஷ்டி காலமும் இருக்குது இல்லையா? அடுத்து ஐப்பசி மாதம் நமக்கு சஷ்டியும் வர இருக்குது. அந்த சஷ்டி காலங்களை சுவாமியை நோக்கி விரதம் இருந்து ஏற்கனவே எப்படி படிக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். காலையில் ஆறு முறை, ஈவினிங் ஆறு முறைங்கிறது அந்த முறைகள் எல்லாமே உங்களுக்கு போன பதிவிலே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதை பார்த்து அதன்படி அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த சுவாமியினுடைய கருணை எல்லாருக்கும் உண்டு. சரியா? சுவாமிக்கு எப்போதுமே பாரபட்சமே கிடையாதுங்க. இவங்களை பிடிக்கும், இவங்களை பிடிக்காது, இவன் எனக்கு நிறைய செய்கிறான், இவன் எனக்கு எதுவுமே செய்யலை, எந்த பாரபட்சமே கிடையாது சுவாமியை பொறுத்த வரைக்கும். என்னுடைய வினைப்பயன் கழியணும், அந்த வினைப்பயன் கழியிற வரைக்கும் என் சுவாமியோட திருவடியை நான் பிடிச்சிக்க நான் பழகணும், அவ்வளோதான். இது எல்லாமே அவங்கவுங்களுடைய விதி பயனும் வினை பயனும் மாத்திரமே அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுட்டு இதை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். சரியா? இப்போ நம்ம பாடலுக்கு போகலாமா? பாடலை பார்க்கலாம். முதல்ல பாடல் முழுமையாக நான் படிச்சிடுறேன். அதன் பிறகாக ரெண்டு ரெண்டு வரிகளாக, ஏன்னா திருப்ப நீங்கள் படித்து பார்க்குறதுக்கு இதை நான் இப்போ சொல்கிறத முழுமையாக சொன்னதை கேட்கும் போது உங்களுக்கு ஈஸியாக ஏன் கூடிய பட படிக்கிறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும் இல்லையா? அதனால் முதல்ல நான் ஃபுல்லாகவே படிச்சிடுறேன். அதன் பிறகாக உங்களுக்கு வரிக்கு வரி விளக்கப்படுத்திக்கிட்டே வரேன். சரிங்களா? பாடலை போகலாம். ஜெக மாயை உற்று என் அக வாழ்வில் வைத்து திரு மாது கற்பம் உடல் ஊறி தச மாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவி உச்சி விழி ஆனந்தத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தம் தரவேணும் மகமாயை மிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருதீரா. முது மாமறைக்குள் ஒரு மா பொருள்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிக்காண வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே. தரு காவேரிக்கு வட பாரி பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. சரியா? இது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வரிக்கு வரி இந்த விளக்கத்தை பார்க்கலாம். சகமாயையுற்ற, இந்த உலகம்ன்றது ஒரு மிகப்பெரிய மாயை தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த உலகம்ன்றது மாயை தான், என்னோட கணவன் மனைவிங்கிற அந்த பந்தபாசம்ங்கிறது எல்லாமே ஒரு மாயை தான். ஆனால் என்ன பண்ணிட்டேன், ஏதோ ஒரு வினை பயனால் இந்த பூலோகத்தில் வந்து பிறக்கும்படியான ஒரு சூழ்நிலையை சுவாமி எனக்கு கொடுத்துருக்கிறார். அப்படி நான் இங்கே இந்த உலகத்துக்கு வந்துட்டேன். இந்த மாயைமான உலகம்தான், இந்த உலகமே மாயை தான், என்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களும் மாயை தான். ஆனால் இந்த மாயையில் எனக்கு என்ன கிடைச்சது, அழகான எனக்கு ஒரு மனைவி கிடைச்சிருக்கா. இந்த அழகான மாய உலகத்தில் என்னுடைய இல்லறத்தை இனிமையாக்குவதற்காக எனக்காக ஒரு மனைவி எனக்கு அமைந்திருக்கிறாள் அப்படிங்கிறது தான் முதல் வரியாக சொல்றார். ஜெக மாயை உற்ற, இந்த உலகமே மாயை தான், பெரிய மாயைன்னு சொல்றார். பெரிய மாயை தான். இந்த வாழ்க்கையில நான் மாட்டிக்கிட்டேன். சரி, அந்த மா உற்ற அப்படின்னா இந்த உலகத்துக்குள்ளே தான் நான் இருக்கேன், அதுக்குள்ளே தான் மாட்டிக்கிட்டு நான் இருக்கேன். என் அக வாழ்வில் வைத்த, என்னுடைய இல்ல இல்லற வாழ்க்கையை, அக வாழ்க்கைனா என்னுடைய இல்லற வாழ்க்கையை இனிமையாக்குவதற்காக எனக்கு அழகான ஒரு மனைவி இருக்கிறாள். அக வாழ்வில் வைத்து எனக்கு அழகான ஒரு மனை மனைவி கிடைச்சிருக்கிறா. திரு மாது கர்ப்பம் உடல் ஏறி, அந்த அழகான மனைவி மனைவியினுடைய கர்ப்பத்தில், திருமாது அப்படின்னா திருமகளை போன்ற அழகாக இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி மனைவியினுடைய கர்ப்பத்தில் ஊறும்படியாக, கர்ப்பத்தில் ஊறும்படியாக அப்படின்னா ஒரு கருவு தரிக்கும்படியாக அப்படின்றது தான் பொருளாக இருக்குது. திருமாது கர்ப்பம் உடல் ஊறி, அவளுடைய அழகான அந்த கருவறையில் ஒரு சின்ன உயிர் பதியும்படியாக, உடல் ஊறி அதில் அதில் பதியும்படியாக அனுகிரகம் நீ தான் செய்யணும் அப்படின்றது தான் இங்கே முதல் வரியில நமக்கு சொல்கிறார். திருப்பவும் படிக்கிற, ஜெகமாயையுற்ற என் அக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஏறி, எனக்கு கிடைத்த இந்த அழகான மனைவி, என்னோட இல்லற வாழ்க்கையை அழகாக அமைப்பதற்காக எனக்கு கிடைச்ச என்னோட மனைவியோடைய அந்த வயிற்றில், அந்த கருவறையில் ஒரு உடல் பதியும்படியாக, அதாவது ஒரு கரு ஊறும்படியாக எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு முதல் வரியில அவர் சொல்றார். சரியா? தச மாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி. தச மாதமுற்றி, அந்த கருவை உள்ள பதிக்கிறது மாத்திரம் உன்னோட வேலை இல்லை, பின்னாடி வரக்கூடிய விஷயங்களையும் நீ தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு இங்கே ஆணித்தனமாக அவர் சொல்ல வர்றார். என்ன சொல்றாருன்னு பாருங்க. தச மாதமுற்றி, பத்து மாதம் அவளுடைய கர்ப்பத்தில் வளர்ந்து வரக்கூடிய அந்த குழந்தை அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றது தான் அடுத்தது சொல்றார். வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த, நல்ல வடிவோடு அப்படின்னா எந்த ஊனமும் இல்லாமல், ஒரு அழகான எந்த அங்கினமும் இல்லாமல், இங்கே குறையா இருக்குது அங்கே குறையா இருக்குது, இது பிரச்சனை அது பிரச்சனை, அது மாதிரி உடல் ரீதியாகவும் சரி அங்கங்கள்லையும் சரி உடலில் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள்லையும் சரி எந்த குறைபாடும் இல்லாமல் அழகான வடிவான ஒரு குழந்தை அப்படின்னா அழகான ஒரு குழந்தையை வடிவான நிலத்தில் திறமாய் அளித்து, அழகான அந்த குழந்தையை இந்த பூமியில அழகாக தோன்றும்படியாக நீ தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றார். பொருளாகின அந்த குழந்தை செல்வத்தை நீ எங்களுக்கு தருவாயாக அப்படின்றது கேட்கிறார். சரியா?
அப்போது என்னுடைய அழகான மனைவி இருக்கிறாள், அவருடைய அவருடைய கர்ப்பத்தில் ஒரு அழகான ஒரு உடல் ஊறும்படியாக அனுகிரகம் பண்ணு. அது மாத்திரம் பத்தாது, அதன் பிறகாக என்ன செய்யணும், பத்து மாதங்கள் அந்த கர்ப்பத்தில் அந்த குழந்தை அழகாக வளரும்படியாக, அப்படின்னா அது எந்த குறைபாடும் இல்லாமல் வளரணும். அதோடு மாத்திரம் இல்லை, எந்த அங்கீனமும் இல்லாமல், எந்த குறைபாடுகள் அற்று அந்த குழந்தை இங்கே வெளியில் வரும்போது, இந்த பூமிக்கு வரும்போது எப்படி இருக்கணும், ஒரு அழ அழகான வடிவத்தோடு இந்த பூமியில் வந்து பிறக்கும்படியாக எங்களுக்கு அந்த குழந்தை செல்வத்தை அருள்வாயாக அப்படிங்கிறது தான் முதல் நான்கு வரியில் அவர் நமக்கு சொல்கிறார். சரியா? அடுத்தது பார்க்கலாமா? அதை மாத்திரம் இல்லைங்க, அந்த கணவருடைய ஆசையை இங்கே வரிசையாக சொல்லிக்கிட்டே வரார் பாருங்க. மகா அவாவி உச்சி விழி ஆனந்தத்தில், மகா அவாவி அந்த அந்த குழந்தை வேணுன்றவங்களுக்கு தான் அந்த குழந்தையோட அந்த ஏக்கம்ன்றது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த பத்து மாதம் கழிச்சு அந்த குழந்தைய தூக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் என் குழந்தையே இல்லைங்க, ஏழு வருஷமாக என் குழந்தையே இல்லைங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடியவராக இருக்கக்கூடிய அந்த தம்பதிகள் அந்த பத்து மாதம் மு முழுமையாகி ஒரு முழு குழந்தை அவங்க கையில், அதுவும் அவ்வளோ ஒரு அழகான ஒரு குழந்தை கையில் கிடைச்சா அது எவ்வளோ பெரிய பொக்கிஷமாக இருக்கும். அந்த நிமிஷத்துக்கு ஈடாக எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் ஈடாகாது இல்லையா? அந்த சந்தோஷம், அந்த கணவனுக்கும் மனைவிக்குமான தான் அப்பாவாகவும் அம்மாவாகவும் ஆயிட்டோங்கிற அந்த சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். அந்த சந்தோஷத்துக்கு இணையான ஒரு இன்னொரு விஷயம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லணும். சரி, அவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். அந்த குழந்தைய கையில் தூக்கும் போது அந்த அப்பாவோட சந்தோஷத்தை பாருங்கள். மகா அவாவி, அந்த குழந்தைக்காக ஏங்கி இருக்கக்கூடிய நாங்கள் அந்த பாசத்தினால என்ன எப்படி இருக்குமா, மகா அவாவி அந்த பாசத்தின் உச்சத்தில் என்ன செய்யணுமா, உச்சி முகர்ந்து உச்சி வெளி ஆனந்தத்தில் அந்த குழந்தைய கையில் எடுத்து அதனுடைய உச்சியில் நெற்றியில் முத்தமிடும் போது அது எப்படி இருக்குமா அந்த சந்தோஷன்றது அளவிட முடியாத சந்தோஷமாக இருக்கும். கோடிக்கணக்கில் பொருளை கொடுத்தா கூட வராத சந்தோஷம் அந்த குழந்தை எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு அதை வாரி எடுத்து அதோடைய உச்சியில் முகரும் போது, அந்த உச்சியில் ஒரு முத்தம் கொடுக்கும் போது வரக்கூடிய சந்தோஷங்கிறது அது அலாதி தான் அப்படின்றது தான் இங்கே சொல்ல வர. மகா அவாவி உச்சி விழி ஆனந்தத்தில், அந்த உச்சியை நுகரும் போது அந்த முகத்தோட முகமாக வச்சுக்கிட்டு அந்த குழந்தைய தன்னோட முகத்தோட முகமாக வச் வைக்கும் போது இருக்கக்கூடிய அந்த ஆனந்தம் இருக்கே, அது எவ்வளோ பெரிய விஷயமாக எனக்கு இருக்குது அப்படின்றத அந்த தகப்பனார் சொல்கிறாரு இங்கே. மலை நேர் யு புயத்தில் உறவாடி, அது மாத்திரம் இல்லை, அதோட கண்ணோட கண்ணு பார்க்கணும், முகத்தோட முகத்தை வச்சுக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் என்னோட மலை போல் இருக்கக்கூடிய என்னுடைய புஜங்களில், என்னுடைய தோள் வலைகளில் அது உறவாடும்படியாக எனக்கு நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு என்ன அர்த்தம், அந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னு அர்த்தம். சரியா? கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா என்ன பண்ணும், அந்த குழந்தை மடியில் வச்சு தவ வச்சிருக்கக்கூடிய குழந்தை தவழ ஆரம்பிக்கும். தவழ்கிற குழந்தை பிடிச்சிட்டு அங்கே இங்கே போக ஆரம்பிக்கும் இல்லையா? தோலை பிடிக்கிறேன், மேலே ஏறுறேன், கீழே இறங்குறேன், அந்த குழந்தை விளையாடும் இல்லையா?
அந்த இப்போ அந்த அப்பா என்ன சொல்ல வராருங்க, எனக்கு அப்படி ஒரு குழந்தையை கொடு, அந்த குழந்தை பிறந்தோடனே நான் தூக்கணும், அதை அழகாக நான் கொஞ்சணும், அதை உச்சி முகரணும், அதை கண்ணத்தோட கண்ணை வச்சுக்கணும், அதை விழிக்கொண்டு அது அது என்ன பார்க்கணும், அந்த குழந்தை என்ன பார்க்கணும், நான் அந்த குழந்தைய பார்க்கணும். அது மாத்திரம் இல்லை, அந்த ஆனந்தத்தில் நான் திளைக்கும்படியான ஒரு அந்த சந்தோஷத்தை எனக்கு கொடுன்னு கேட்டவர் அடுத்தது என்ன சொல்கிறார், என்னோட தோள்கள் மீது அது உறவாடும்படியாக அது விளையாடும்படியாக இருக்கக்கூடிய அந்த அனுகிரகத்தையும் சேர்த்து எனக்கு கொடுன்னு கேட்குறார். சரி, எவ்வளோ அழகான விஷயம் பாருங்களேன். இது யோசிச்சு பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குல்ல, ரொம்ப ஆசையான ஒரு விஷயமாக இருக்குது. மடி மீது எடுத்து விளையாடி, முன்னாடி நம்ம அந்த வரிகள் பார்த்துட்டோமா? மகா அவாவி உச்சி விழி ஆனந்தத்தில் மலை ஏர் உயத்தில் உறவாடி மதி மடி மீது எடுத்து விளையாடி நித்த மணி வாயின் முத்தம் தரவேணும். அது மட்டும் இல்லை, என் மடி மேலே உட்காந்துட்டு ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தை என்ன பண்ணணும், ரொம்ப ஆசையாக என் கூட விளையா விளையாடணும்னு அந்த தந்தை அங்கே கேட்குறார். என் குழந்தை தோளில் விளையாடுறது மாத்திரம் இல்லை, அது எப்போதும் நான் என்ன பண்ணணும், தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அதை ஆசையாக நான் கொஞ்சணும், விளையாடணும். ஒவ்வொரு முறை அப்படி நான் விளையாடும் போதும் நித்த மணி முத் மணி வாயின் முக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நான் அப்படி நான் கொஞ்சம் போதும் உன்னோட அழகான சின்ன வாயினால் நீ என்ன பண்ணுற, அந்த குழந்தை என்ன பண்ணுமா, அந்த தகப்பனாருக்கு அது முத்தம் கொடுக்கணுமா. அந்த மாதிரி முத்தம் கொடுக்கும் போது வரக்கூடிய சந்தோஷம் இருக்கே, அந்த சந்தோஷத்துக்கு இணையாக எதுவுமே இந்த உலகத்தில் எனக்கு கிடைக்காது அப்படின்றது தான் இங்கே சொல்ல வர்றார். மடி மீது எடுத்து விளையாடி நித்த மணி வாயின் முத்தி தர வேண்டும். ஒவ்வொரு நாளும் அப்படி நான் விளையாடும் போதும் உன்னுடைய அழகான திருவாய் கொண்டு எனக்கு நீ முத்தத்தை கொடுக்கும்படியாக, அந்த குழந்தை எனக்கு முத்தம் தரும்படியாக எனக்கு நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு முருகனை இங்கே அவர் கேட்கிறார். முக மாயை முக மாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேல் அணைக்க வருத்தீரா. முக வசீகரம், முகத்தினுடைய வசீகரம்ங்கிறது குரமகளாக இருக்கக்கூடிய வள்ளிக்கு ரொம்ப அதிகமாக. சரி, அப்புறம் மு முகத்தின இருக்கக்கூடிய அந்த வசீகரம் அழகுன்றது இன்னொருத்தரை வசீகரிக்கக்கூடிய அழகுன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ நம்ம பார்க்கறது வெளிப்புற தோற்றம் மாத்திரம், அதை தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ கலராக இருந்தால் அழகுன்னு நம்ம ஒரு மாயைக்குள்ளே வந்துட்டோம். கருப்பாக இருக்கிறதும் அழகு தான். லட்சணம் அப்படிங்கிறது அழகாக அவங்க சிரிச்சுட்டு இருக்கணும். லட்சணங்கள்ங்கிறது நமக்கு நிறையா இருக்குது இல்லையா? சாமுத்திரிக லட்சணங்கிறது நிறையா இருக்குது. அதில் யாரும் சிவந்த நிறத்தில் இருக்கணும்னு சொல்லப்படவே இல்லை. இன்றைக்கி நம்மளே அப்படி ஒரு மாயைக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். கலராக இருந்தால் தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி அப்படி ஒரு மாயைக்குள்ளே போய் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். லட்சணங்கிறது கருப்பு சிவப்புங்கிற நிறத்தில் வர்றது அல்ல, அதையும் நம்ம இங்கே ஞாபகப்படுத்திக்கணும். எப்படி அந்த வள்ளியாக இருக்கக்கூடிய அந்த பெண் எப்படி இருக்கிற எப்படி இருந்தாலும் வசீகரிக்கக்கூடிய முகத்தோடு இருக்க அந்த பெண்ணாக இருந்தால், அப்படி அவள் வசீகரமாக இருந்ததுனால தானே உன்னுடைய திருமார்பில் அவளை அணைத்து கொள்வதற்கு நீயே சென்றாய் அப்படிங்கிறது தான் அவர் இங்கே சொல்ல வர்றார். முகமாயையிட்ட அழகாக வசீகரமாக இருக்கக்கூடிய முகத்தை இரு வைத்திருக்கக்கூடிய குரமாதினுக்கு, குரமகளாக இருக்கக்கூடிய அந்த வள்ளிக்கு முளை மேல் அணைக்க வருதீரா, உன்னுடைய திருமார்பின் மேலும் அவளுடைய திருமார்பின் மேலும் அணைக்கும்படியான ஒரு அனுகிரகத்தை நீயே தானே போய் கொடுத்த அவளுக்கு, நீயே வாலண்டரியாக போய் கொடுத்த இல்லையா, நீயே நடையோ நடைய நடந்து அவளை போய் திருமணம் பண்ணிக்கிட்ட இல்லையா? அதே போல் இந்த குழந்தை ஏன் கூட விளையாடும்படியாக, ஏன் கூட உறவாடும்படியாக நீ என்ன பண்ணு, எனக்கு ஒரு அனுகிரகத்தை பண்ணுன்னு இங்கே அந்த தந்தை கேட்கிறார். அடுத்தது பாருங்க, முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள். முது மாமறைக்கு ரொம்ப பழமையானது. நம்ம நான்காவது யுகங்கள்ல இருக்கோம் இல்லையா? இது வந்து நாலாவது யுகம் கலியுகம்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி மூன்று யுகங்கள் பார்த்தாச்சு. இந்த மூன்று யுகங்களுக்கும் முன்னாடி இருந்தது தான் மறைன்னு சொல்லுது சொல் சொல்கிறோம். அதாவது வேதங்கள், நான்கு மறைகள் சொல்கிறோம் இல்லையா, நான்கு விதமான வேதங்கள் சொல்கிறோம் இல்லையா? அந்த வேதங்கள் உருவாக்கப்பட்டது. அந்த வேதத்துக்கு மு பழமையானவர் யார் அப்படின்னு கேட்டால் சுவாமி தான், அதாவது சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட எல்லாத்துக்கும் பழமையானவர்னு பார்க்கும்போது இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு நீ என்ன பண்ண, அழகாக மொழி உரைத்தாய், அழகாக உபதேசம் செய்பவனாக அவருக்கே கூப்பிட்டு உட்கார வச்சு நீ பாடம் சொல்லி கொடுத்தியே, உன்னை அவ்வளோ பெரியவனாக இருக்கிறியே, எல்லாத்துக்கும் பழமையான பல ரொம்ப பழமையானவர்னா சுவாமி தான். ஏன்னா சுவாமிகிட்டேருந்து உருவானது தான் ஒவ்வொரு விஷயமுமே. அப்படி ரொம்ப பழமையானவர், உருவாக்கினதே அவர் தான். அப்படி இருக்கும் போது அவருக்கு யாருமே புரிஞ்சுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய பொருளை அவருக்கு நீ உரைத்தாய். அப்படி அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச மற்றவங்களுக்கு எளிதில் புரியாத ஒரு விஷயத்த நீ அவருக்கு சொன்னியே, அவ்வளோ பெரிய ஆளாச்சு நீனு அப்படின்றத இங்கே இங்கே ஞாபகப்படுத்துகிற. அப்படி அவருக்கும் தன்னுடைய தந்தைக்குமே குருநாதனாக இருந்த நீனு எனக்கு இந்த அனுகிரகத்தை கண்டிப்பாக செய்யணுங்கிறது தான் இங்கே எங்கள் தந்தை கேட்க வரார். அடுத்த வரி பாருங்க, தகையாது எனக்கு உன் அடிக்காண வைத்த. இப்போ எந்த தடைகளும் எனக்கு இல்லாமல், எனக்கு என்ன தடைகள் இருக்குன்னு எனக்கு தெரியாது, என்னுடைய வினை பயன் தான் காரணமா, இல்லை முன்னோர்கள் செஞ்ச செஞ்ச அந்த வினை பயனா, யார் செஞ்ச பாவம், எதனால் எனக்கு இந்த குழந்தை இல்லைங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னோட தடைகளை முழுமையாக நீற்றி தகையாது எனக்கு எனக்கு என்னெல்லாம் தடைகள் இருக்கோ, எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு என்னோட உடல் கூட ஒரு பிரச்சனை தான், என்னோட உடல் நோயினால கூட எனக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம் இல்லையா? அப்படி எனக்கு என்ன தடைகள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த தடைகளை முழுமையாக நீ நீக்கி நீ என்ன பண்ணு, எனக்கு உன் அடி காண வைத்து, உன்னுடைய திருவடிங்கிறது எனக்கு கிடைச்சா மாத்திரம்தான் என்னோட வினை பயனாக இருக்கட்டும், என்னோட உடல் நோயாக இருக்கட்டும் முழுமையாக நீக்கப்பெறும். திருப்ப திருப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, உன் அடி காண வைத்த உன்னுடைய அனுகிரகத்தால் மாத்திரமே தான் உன்னோட திருவடியை நான் பிடிச்சிக்க முடியும். முதல்ல எனக்கு அந்த அனுகிரகத்தை பண்ணுன்னு கேட்குறாங்க. சரியா? முதல்ல என்னோட வினை பயன் முழுமையாக நீக்கப்படணும். நீக்கப்பட்டாதான், என்னோட பாவங்கள் கழிக்கப்பட்டால்தான் எனக்கு குழந்தை பாக்கியன்றது கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி என்னோட பாவங்கள் நீக்கப்பெறணும்னா உன்னுடைய திருவடிகள் எனக்கு வேணும். அதை நான் நான் கே நான் கேட்குறேன், ஆனால் எனக்கு இரக்கம் கொண்டு நீ தானே வரணும் அப்படின்றத எங்கள் திருப்ப திருப்ப நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஒவ்வொரு பாட்டிலும் சுவாமி நமக்கு சொல்கிறது, அருணகிரிநாதர் சுவாமிகள் சொல்கிறது அதே தான். நீயாக நினச்சி சுவாமியை போய் நான் நெருங்கிட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சுவாமியே மனமிறங்கி வந்தாதான். ஆனால் அவர் மனம் இறங்கும்படியாக நீ என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் சுவாமி கேட்கணும், எனக்காக நீ வா, எனக்காக நீ வான்னு ஒவ்வொரு நாளும் அவரை கேட்டோம்னா கண்டிப்பாக நமக்காக இறங்கி வருவார் அப்படிங்கிறது தான் நம் அருணகிரிநாதர் சுவாமிகள் திருப்ப திருப்ப சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? தகையாது எனக்கு உன் அடி காண வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே, உன்னுடைய திருவடிகளை காணும்படியாக தனி இந்த சுவாமிமலை தனி ஏரகம் அப்படிங்கிறது சுவாமிமலை சேத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானே, ஒப்பற்ற மலையாக இருக்கக்கூடிய அந்த சுவாமிமலை தனி ஏரகத்தின் அதுக்கு தனி பெருமையை கொண்ட அந்த சுவாமிமலை சேத்திரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானே அப்படின்றது தான் இங்கே சொல்றார். கடைசி வரியை பாருங்க. தரு காவேரிக்கு வட பாசரத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. தரு காவேரிக்கு ரெண்டு பக்கமும் காவேரி இருக்கக்கூடிய சுவாமிமலை சேத்திரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில் இருக்கும். கோயிலுக்கு இந்த பக்கம் சரி அந்த பக்கம் சரி, ஏன்னா இந்த காவேரி ஆறு போகுது. அப்போ அந்த காவேரி ஆறு அங்கே போகுதுன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? எப்போதும் செழுமையாக பசுமையாக இருக்கும். அப்படி பசுமையாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அந்த ஆற்று ஆற்றினுடைய அந்த வடபகுதியில் இருக்கக்கூடிய நீனு எப்படி இருக்க? சமர்வேல் எடுத்த பெருமாளே. ஒரு போருன்னு வேறு வரும்போது உன்னுடைய வேலை கையில் எடுத்துக்கொண்டு அங்கே போய் வெற்றின்ற ஒரு விஷயம், வேலு அப்படின்னாலே வெற்றின்னு தாங்க அதுக்கு பொருள். அப்படி வெற்றின்ற ஒன்றை கையிலேயே எடுத்துகிட்டு போன முருகப்பெருமானே, என்னோட வாழ்க்கையில் நான் வெற்றி அடையும்படியாக நீ என்ன பண்ணு, எனக்கு இந்த அனுகிரகத்தை கண்டிப்பாக நீ எனக்கு கொடுத்து அருளணும். எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான் அப்படிங்கிறத இங்கே கொண்டாந்து நிறைவும் செய்கிறார். ஒரு அழகான பாட்டு. ஒரு குழந்தை தன்னோட ம மனைவியினுடைய கர்ப்பத்தில் வந்து அந்த குழந்தைய கையில் எடுத்து அதை உச்சி முகர்ந்து கொஞ்சி அதை தோளில் வச்சு விளையாடி அந்த குழந்தை எனக்கு முத்தம் கொடுக்கணும், இது எல்லாமே எனக்கு கிடைக்கணும்னா முருகா உன்னுடைய ரெண்டு திருவடிகளும் எனக்கு வேணும் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம ஆணித்தனமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமாக இருக்கணும். என்னுடைய பாவங்கள் கழிக்க உன்னுடைய ரெண்டு திருவடிகளை எனக்கு கொண்டாந்து காட்டு, ரெண்டு திருவடிகளை நான் பார்த்துட்டேன் அப்படின்னா என்னுடைய பாவங்கள் கண்டிப்பாக அழிக்கப்படும், உன்னுடைய அனுகிரகம் எனக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து, எனக்கு நம்பிக்கை, எனக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்குது. உன்னோட திருப்பாதத்தை நான் பார்த்துட்டேன்னா கண்டிப்பாக என்னோட மனைவி கருவுருவாள் அப்படிங்கிறதுல எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குன்ற நம்பிக்கையோட கண்டிப்பாக இதை படித்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த பாடலும் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்க மாத்திரம் இல்லைங்க. இப்போ நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க, மூன்று மாதங்களாக இருக்கட்டும், ஐந்து மாதங்களாக இருக்கட்டும், ஏழு மாதமாக கூட இருக்கட்டுமே, இல்லை ஒன்பது மாதங்களாக கூட இருக்கட்டும், இன்னொரு பத்து நாள் எங்களுக்கு டெலிவரி இருக்குன்னு சொல்கிறவங்க கூட இன்னையிலேருந்து அந்த பாட்டை படித்து பாருங்கள். உங்களோட குழந்தை ரொம்ப அழகாக நல்ல ஞானத்தோடு அந்த குழந்தை கண்டிப்பாக பிறக்கும்ன்றதுலேயும் மாற்று கருத்து வேண்டாம். இதுவும் எத்தனையோ பேருக்கு பலன் கொடுத்த பாடல் தான். அதனால தான் இந்த பலன் தரும் திருப்புகழில் இந்த பாட்டை எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுவும் என்னுடைய மாணவரில் ஒருவர் கேட்ட பாட்டு தான். அதனால தான் இந்த பாட்டை திருப்ப நான் இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக படிங்க.
முருகனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கருணையே உருவானவன். சரியா? கருணை வள்ளல்னு தான் சொல்கிறோம். சரியா? வயலூர் வள்ளல்னு தான் திருப்பி திருப்பி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பான். என்னோட வினை பயனில் ஏதோ ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட நான் அவனோட திருவடியை பிடிச்சிக்கும் போது அதை முழுமையாக அகற்ற வல்லவன் அவன் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலோடு இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் அப்படிங்கிறது தான் இங்கே ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேன். கண்டிப்பாக நமக்காக வருவான். நம்ம என்ன கேட்குறோமோ அதை முழுமையாக மாற்று கருத்து இல்லாமல் தருவாங்கிறதுல நம்பிக்கையோடு கண்டிப்பாக படிங்க. உங்களுடைய கனவு என்னவோ அது நிச்சயமாக நிறைவேறும். அதனால் தொடர்ந்து படிங்க, நம்பிக்கையோடு படிங்கன்றதை மறுபடியும் சொல்லிக்கிறேன். இன்னொரு பதிவில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். தொடர்ந்து பயணிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.